ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சியும் முடிஞ்சிருக்க நிலையில அடுத்தடுத்து மாதக்குள்கள் சில நாட்கள் இடைவெளியில பெயர்ச்சியாக துவங்கியிருக்கு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களினுடைய பெயர்ச்சி மேஷ ராசியினருக்கு எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும், மேஷ ராசியினர் எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம், பொருளாதாரம் பற்றிய விவரங்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதம் ஆங்கில வருடத்தினுடைய 7வது மாதமாக விளங்கக்கூடிய இந்த மாதத்துல பல முக்கிய தருணங்களாக நிகழக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. கடந்த சில மாதங்களாக இருந்த நிலையை விட மேஷராசியினருக்கு இந்த ஜூலை மாதம் பல வகையில் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு புறம் சாதகமாக இருக்க பெற்றாலும் மற்றொரு புறம் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களால அவமானத்தில் சிக்கவும் நேரிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க கடுமையான எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதே மாதிரி வருமானம், வேலையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில வாரங்களாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலம் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மனதில் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம், துணிவு இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடும் மாதமாகவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. உங்களை தேடி பல வாய்ப்புகள் வருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அதை விட ஒரு இன்பகரமானதோ இல்லை ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி நிறைந்த ஒரு காலமாகவோ உங்களுக்கு இருக்க போகிறதில்ல. அதனால் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் குடும்பத்தில் பார்க்கும்போது ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியுங்க. வசதி வாய்ப்புகள் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவி உறவில் இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கலாம். கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். தங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா தங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் தங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் விரைவிலேயே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் அப்படின்னா வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பொற்காலமாக அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் முதல் 3 வாரங்கள் சுபிட்சமானதாகவும் பணவரவில் திருப்திகரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்கும். கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகளும் மிகப்பெரிய அளவில் விபரீதங்களும் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களை அறியாமல் தாங்க செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அவமானத்தில் சிக்கவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா, வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் கெடும். அதனால வேலை மற்றும் வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சலையும் தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவசரப்பட்டு யோசிக்காம எந்த முதலீட்டையும் செய்ய வேண்டாங்க. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் அதிகமாகவே இருக்கு. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தாலும் கூட சிறிய தொகை அப்படி இல்லைன்னா பெரிய அளவில் உங்களுக்கு பணவரவோ அப்படி இல்லைன்னா புதிய முயற்சிகளை துவங்குறதோ அப்படிங்கிறது இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள், சில நேரத்தில் குழந்தைகளுக்கு இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய மருத்துவ செலவுகள் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வரும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்கிறதோ அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுக்கிறதோ தங்களுக்கு இந்த காலகட்டம் செய்யவே கூடாத விஷயங்களில் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சில விஷயங்களில் எதிர்பாராத விதமாக சில விஷயங்களில் நீங்கள் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாக வாய்ப்பாக அமைஞ்சிடும். தங்களுடைய செலவுகளையும் திட்டமிட வேண்டியது அவசியம். எந்த வேலையையும் கொஞ்சம் நிதானமாக செய்ய பாருங்க. தங்களுடைய குழந்தைகள் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவாங்க. உங்கள் பழைய தவறுகளில் இருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இந்த காலம் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் நிறைந்த காலமாகவே இருக்கும். அதிக வேலை தரும் அழுத்தம் காரணமாக நீங்கள் கவலையும் படுவீங்க. எந்த விஷயத்திலையுமே நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்க. மேலதிகாரி தங்களுடைய வேலைக்காக ஒரு விருதை வழங்க முடியும். அதனால் நீங்கள் வேலையை பற்றி கவலைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட இது ஒரு உகந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகள், குடும்ப உறுப்பினரினுடைய உடல்நலக்குறைவு இது எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. இருந்தாலும் செலவுகளினுடைய அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் திட்டமிட வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய நிதி நிலைமை பாதிக்கப்படலாம். கடன் வாங்குறதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியங்க. எந்த வேலையிலையுமே அவசரப்பட வேண்டாங்க. இந்த காலம் ஒரு பரபரப்பான காலமாகவே இருக்கும். சமூக துறைகளில் பணிபுரிகிறவங்க பதவி மற்றும் கௌரவம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ஆற்றலை சரியான வேலையில் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது தங்களுக்கு நன்மையை தரும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடலாம். அதற்காக தங்களுக்கு அனுபவம் வாய்ந்த ஒருவரின் ஆலோசனையும் தேவைப்படும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலத்தில் முழு கவனத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பின் முழு பலனையும் பெறுவீங்க. உங்களுடைய துணைவருடனான உறவில் சிறு கசப்பு இருந்தால் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். மற்றவர்களினுடைய விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் பேச வேண்டாம். தங்கள் குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வேறு யாரிடமும் எந்த வேலையையும் விட்டுவிடாதீங்க. கூட்டாக எந்த வேலையும் செய்கிறது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தலாம். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தி பொறுமையாக்க வேண்டியது அவசியம். பிறர் உணர்வுகளையும் நீங்கள் மதிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். அரசாங்க திட்டங்களின் முழு பலனையும் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களுடைய வேலையிலையும் உங்களுடைய உடல் நலத்திலையும் முழு கவனம் செலுத்துவீங்க. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டு விடுங்க. ஒரு பணியை முடிக்கிறதுல சிக்கல்களை எதிர்கொண்டா மற்றவர்களின் உதவியை தயங்காம பெறலாம். தங்களுடைய பொறுப்புகளை முழுவதுமாக நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தில் ஒரு விருந்தினர் வருகையால் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்களை அதீத கவனத்தோடு இருக்கலை அப்படின்னா அவமானத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில் விபரீதமான சில விஷயங்களை ஏற்படுத்தவிருக்கிறது. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வீட்டில் சொந்த பந்தங்களோடு எந்த சண்டையும் போட வேண்டாம். சண்டை வந்தாலும் நீங்கள் வாக்குவாதம் செய்யவும் கூடாது. விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல பாருங்க. மற்றபடி வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கலாம். எதிர்பார்த்த ப்ரமோஷன் தங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. மூன்றாவது நபரை முழுசாக நம்ப வேண்டாம். கடனுக்கு வியாபாரமும் செய்ய வேண்டாம். அதே போல பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கூடுமான வரைக்கும் செலவுகளை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் சில பேருக்கு உருவாகும். அதே மாதிரி கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டு பண்ணலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள பாருங்க. வேலையில கவனத்தோடு நடந்து கொள்வது அவசியமாகிறதுங்க. மூன்றாவது நபரை பற்றி எதுவுமே பேசாதீங்க. முன்பின் தெரியாதவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் விமர்சிக்கவும் கூடாது. அது பிரச்சனையையும் உண்டு பண்ணலாம். அதே மாதிரி புறம் பேசக்கூடிய பழக்கத்தை குறைத்து கொள்ள பாருங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பேசுறதுல கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. வியாபாரத்திலையும் நிதானம் தேவைங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெற்றாலும் ஒவ்வொரு விஷயத்திலையும் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் தற்சமயம் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. புது வேலை தேடுறது, புதுசாக வியாபாரம் தொடங்குறது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு கால தாமதத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் தள்ளி போடுவது சால சிறந்தது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இது போல் விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கால தாமதத்தை ஏற்படுத்தும், இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வேலையில் எக்காரணத்தை கொண்டும் அலட்சியத்தோடு இருக்காதீங்க. வேலையில் முழு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மேலதிகாரிகளோடு பணிவோடு நடந்து கொள்ளுங்க. அப்போ தான் தங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தங்களால் பூர்த்தி செய்வதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்குரிய சலுகைகளும் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் கிடைக்கப்பெறுவீங்க.